வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான பேர் பிர்லா ரங்கா. அடிக்கடி வந்து இந்த பேரை கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய படங்கள் இந்த பேரில் வந்திருக்கு. இந்த பேருக்கு சொந்தக்காரங்க யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது வந்து 1978வது வருஷம் டெல்லியில் கீதா சோப்ரா அப்படின்னு சொல்லி ஒரு 16 வயசு பெண்ணு, அவ கூட அவளுடைய சகோதரன் 14 வயசு அந்த பையனுக்கு சஞ்சய் சோப்ரா அவர் பேர். ரெண்டு பேரும் ஒரு கடற்படை அதிகாரியோட குழந்தைகள். ஆல் இந்தியா ரேடியோவில் யுவவாணி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு ரெண்டு பேரும் தேர்வாயிருக்கிறாங்க. வழியில் வந்த காரில் லிஃப்ட் கேட்டு ஆல் இந்தியா ரேடியோவுக்கு போகிறதுக்கு முடிவு பண்ணாங்க. லிஃப்ட் கேட்டு போனாங்க. ஆனால் அந்த கார் பார்த்தீங்கன்னா திருடப்பட்ட கார். அதுக்குள்ளே இருந்த ரெண்டு பேரும் வந்து ஒரு கொடூரமான குற்றவாளிகள். அது தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் அந்த காரில் வந்து ஏறிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குலாலந்த் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஸ்கூட்டரில் போயிட்டு இருக்காரு. இந்த கார் வந்து ரோட்டு ஓரம் நிற்கிறத பார்த்த உடனே அதுக்குள்ள இருந்து அந்த சிறுவன் வந்து சஞ்சய் சோப்ரா ரெண்டு பேரும் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இதை இவர் வந்து பார்த்துட்டார். இதை பார்த்ததும் அந்த பையன் இவரை இந்த பைக்கில் போகிற இவரை பார்த்த உடனே கத்தி உதவி கேட்குறான். கார் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுச்சு. இவர் வந்து பைக்கில் விரட்டுறாரு, அப்பவும் நிற்காம போயிடுச்சு. குலாலந்த் வந்து போலீஸுக்கு வந்து ஃபோன் பண்ணி தகவல் சொல்கிறாரு. கார் நம்பரை கொடுக்குறாரு. குற்றவாளிகள் ஊருக்கு வெளியே போய் பையனை கொன்னுட்டு அந்த பெண்ணையும் பலாத்தாரம் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்குள்ள பையனும் அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த குற்றவாளிகள் ரெண்டு பேரும் கூட கடுமையாக போராடி அவங்கள வந்து தாக்குதல் பண்ணி காயப்படுத்தியிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் காயமாயிடுச்சு. குற்றவாளிகள் ரெண்டு பேரும் காரோட நம்பர் பிளேட்டை மாற்றிக்கிட்டு மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி காயமாயிடுச்சு. பிள்ளைகள் காணாமல் போனோடனே அப்பா வந்து புகார் கொடுக்காரு. கடற்படையோட கேப்டன்கனால வழக்கு வந்து பரபரப்பாகுது. குலாலன் சொன்ன கார் சம்பவத்தை வச்சு இது கீதாவும் சஞ்சயுமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தேகம் வருது. 2 நாள் கழிச்சு ஒரு மாடு மேய்க்கவர் அவங்களோட உடலை கண்டுபிடிச்சு தகவல் சொல்றாரு. காரை தேட திருட்டுக்காரு மருத்துவமனைக்கு வெளியே நின்றுகிட்டு இருக்கு. உள்ள போனா குற்றவாளிகள் எஸ்கேப் ஆயிட்டாங்க. குற்றவாளிகளோட கைரேகையை வச்சு அவங்கள வந்து அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க. மறுநாள் காலையில டெல்லியில அனைத்து பத்திரிகைகளிலும் இதான் வந்து தலைப்பு செய்தியா ஓடிக்கிட்டு இருக்குது. செய்தித்தாளை படிச்ச மொரார்ஜி தேசாய் குற்றவாளிகளை கண்டிப்பா வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா உத்தரவு போடுறாரு. டெல்லி ரயில் நிலையத்துல ரயில் ஏறி தப்ப முயன்ற 2 குற்றவாளிகளும் அங்கிருந்த ஒரு ராணுவ அதிகாரி ஒருவர் பார்த்து பத்திரிகையில வந்த அந்த புகைப்படத்தை அடையாளமா வச்சு அவர் கண்டுபிடிக்கிறாரு. ராணுவ வீரர்கள் அவங்கள பிடிச்சு நல்ல நொங்கெடுத்து காவல்துறையில ஒப்படைக்கிறாங்க. மொரார்ஜி தேசாய் தலையிட்டதுனால இந்த விஷயம் நாடு முழுக்க பழைய பரபரப்பானது. டெல்லியில குற்றம் அதிகரித்து விட்டது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிக்கும் போது அடுத்த தேர்தலில் ஜனதா கட்சி படுதோல்வி அடையதுக்கு ஒரு காரணம் அடையுது. நிர்பயா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதுனால காங்கிரஸ் ஆட்சியே டெல்லியில வந்து இப்போ ஆம் ஆத்மி அசைக்க முடியாத சக்தியாக டெல்லியில் இருக்கு. இது வந்து இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. 4 ஆண்டுகள் இந்த வழக்கு நடந்து முடிச்சு 1982ஆம் வருஷம் இந்த 2 பேருமே வந்து தூக்கில் போடப்பட்டாங்க. அந்த குற்றவாளியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குர்ஜித் சிங் ரங்கா, இன்னொருத்தர் பேர் வந்து ஜஸ்பீர் சிங் பிர்லா, சுருக்கமாக பிர்லா ரங்கா. 1970ல பாலாஜி அமிர்தாப் நடித்த டான் அப்படிங்கிற படத்தை தமிழில் வந்து டப்பிங் பண்ணுறாங்க. டானுக்கு பொருத்தமான தமிழ் சொல் என்னன்னு தேடும்போது அவர் தேர்ந்தெடுத்த அந்த சொல் தான் வந்து பிர்லா. வளர்ந்து வந்த ஹீரோவான ரஜினி அதில் பிர்லா ராஜப்பா அப்படிங்கிற ரெட்டை வேடத்தில் நடித்தார். படம் வரலாறு காணாத சூப்பர் ஹிட். ரஜினியை சூப்பர் ஸ்டார் ஆக்குனதுக்கு பிர்லா படம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் சொல்லலாம். 1982ல தேவர் பிலிம்ஸ் வந்து ரஜினியை வைத்து ரங்கான்னு ஒரு படத்தை வந்து தயாரிச்சது. அதுவும் ஒரு கிரிமினலோட கதை தான். அதுவும் வந்து பெரிய வெற்றி அடைஞ்சுது. பிர்லா அப்படிங்கிற படம் அதுக்கு பின்னாடி ரஜினி நடிப்பில் 2007ல ரீமேக் ஆகி அஜித்தோட திரையுலக வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சுன்னு சொல்லலாம் அந்த படம். தெலுங்குல அதுக்கு பின்னாடி பிர்லா அப்படிங்கிற பேர்லயே பிரபாஸ் நடிக்க ரீமேக் செய்யப்பட்டது. அங்கேயும் அந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சது. ஒரு கொடூர குற்றவாளி இந்திய திரையுலகத்தோட அவதார புருஷனாவே ஆயிட்டான். கொடூர குற்றவாளிகளை ஹீரோவாக்குவதும் நல்லவங்களை கோமாளி ஆக்குவதும் சினிமா பண்ண மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்துக்களை வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.